வர்த்தகம் தொடர்பான சட்டங்களை கார்ப்பரேட் நிறுவனங்கள் முறையாக பின்பற்றுகிறதா என்பதை அரசு கண்காணிக்க வேண்டும். திருச்சியில் விக்ரமராஜா பேட்டி. தமிழ்நாடு வணிகர்கள் சங்க பேரமைப்பின் சார்பில் வணிகர் சங்க மாநாடு மே 5ஆம் தேதி சென்னை மதுராந்தகத்தில் மாநில தலைவர் விக்ரமராஜா தலைமையில் நடைபெறுகிறது. அதற்கான ஆலோசனை கூட்டம் திருச்சி தஞ்சை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாநில தலைவர் விக்ரமராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கோவிந்தராஜுலு, கமலக்கண்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில தலைவர் விக்ரமராஜா, வரும் மே 5ஆம் தேதி தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக சென்னை மதுராந்தகத்தில் வணிகர் அதிகார பிரகடன மாநாடு நடைபெற உள்ளது. தமிழகம் முழுவதிலும் இருந்து 7 லட்சம் வணிகர்கள் பங்கேற்க உள்ளார்கள். ஏற்கனவே வணிகர்கள் GST, corporate நிறுவனங்கள், ஆன்லைன் வர்த்தகம் போன்றவற்றால் கடுமையாக பாதிக்கப்பட்டு உள்ளார்கள். கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். ஆகவே சாமானிய வணிகர்கள் பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் சிறப்பு சட்டத்தை நிறைவேற்ற மாநாட்டில் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்துவோம் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசுகையில்,
மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜன் அவர்கள் கணக்கிட்டு செம்மைப்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மாநாட்டில் 7 லட்சம் வணிகர்கள் பங்கேற்பார்கள் என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கணக்கெடுத்திருக்கிறது. குறிப்பாக திருச்சி மாவட்டத்தின் மூலமாக 15,000 வணிகர்கள் பங்கேற்போம் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். இதுபோன்று ஒவ்வொரு மாவட்டமும் வீறு கொண்டு எழுந்திருக்கிறது. வணிகர்கள் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள், இந்த GST பிரச்சனை, உணவு பாதுகாப்பு தர சட்டத்தினுடைய பிரச்சனை, இங்கு தொழில் வரி பிரச்சனை, குப்பை வரி பிரச்சனை, கட்டிட வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, அனைத்து உயர்வுகளும் வணிகர் தலையிலே விடிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மாநில மாநாட்டிலே பிரகடன தீர்மாக பல்வேறு தீர்மானங்களை எடுக்க இருக்கிறோம். அதை தாண்டி ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக ஏறக்குறைய 27% வணிகம் சுரண்டப்பட்டிருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான கடைகள் தமிழகத்திலே சிறு வியாபாரிகள் கடைகளை காலி செய்துவிட்டு வெளியேறக்கூடிய அவலம் தொடங்கியிருக்கிறது. இந்த நிலைப்பாட்டை மாற்றி அமைப்பதற்கு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர வலியுறுத்தியும், இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை கட்டாயமாக சட்ட திருத்தம் போட்டு கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தீர்மானமாக எடுக்க இருக்கிறோம். ஆகவே இந்த மாநில மாநாட்டிற்கு பிறகு வணிகருடைய பிரச்சனை கட்டாயமாக ஒளி வீச வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் லட்சம் லட்சம் வணிகர்கள் வர தொடக்கத்தை பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக மரியாதைக்குரிய பொதுச் செயலாளருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அது எல்லோரும் நாங்கள் சபதம் ஏற்பது, திருச்சியில் இருக்கின்ற அனைத்து கடைகளும் காலை விடுமுறை விட்டு மாநாட்டிலே பங்கேற்போம் என்பதை சபதம் ஏற்றிருக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனைகளை கோடிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாநாட்டு பந்தல் நுழைகின்ற பொழுது வணிகருடைய ஏக்கமான முகத்தை பார்த்து எங்களுடைய கோரிக்கைகள் முழுமையாக நிறைவேற்றக்கூடிய மாநாடாக அந்த மாநாடு அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சட்டம் இயற்றவனதால கோரிக்கை வைக்கிறீங்க. சட்டம் அந்த பாதுகாப்பு சட்டம் மத்திய மாநில அரசு அது என்ன கண்டென்ட்
ஆமாம் ஆமாம். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஒரு விலை, உற்பத்தியாளர்கள் செயின் சங்கிலி தொடர் கடைகளுக்கு ஒரு விலை, சிங்கிள் விண்டோ கடை தான் அந்த பொருளுக்கு பிளாட்பாரத்தை அமைத்து கூவி கூவி மக்களிடத்தில் விற்பனைக்கு ஏற்படுத்தியது சுமால் விண்டோ கடைகள். இப்போ அவர்களுக்கு ஒரு விலை. அப்போ எங்கள் விலை வேறுபடுகின்ற காரணத்தினால் எங்கள் தொழில் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. அதே போன்று ஆன்லைன் வர்த்தகம் என்பது கார்பரேட் கம்பெனியில் சில சட்டம் இருக்குது. இன்னைக்கு டிமார்ட்டில் எடுத்தீங்கன்னா மொத்த வியாபாரம் மட்டும்தான் செய்யணும், ரீட்டைல் வியாபாரம் செய்யக்கூடாது, இதுதான் சட்டம். ஆனால் சட்டத்தை மீறி முழுமையாக செய்யக்கூடிய ரீட்டைல் வியாபாரம் செய்கிறாங்க. நகரத்துக்கு அப்பாற்பட்ட இடத்துல இருக்க வேண்டும். இப்போ நகர் ஒன்றும் மாநகரம் என்றும் கடைகளை கால் பதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம் அரசு அதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி தான் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்றக்கூடிய கோரிக்கை வலியுறுத்துறோம்.
தொடர்ச்சியா ஆன்லைன்ல ஏற்கனவே நீங்க போராடிட்டு வரீங்க. ஆனா சமீப இந்த காலங்கள்ல ஆன்லைன் தான் இப்போ மெயினா இருக்கு.
இருக்கு
விலையை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கம்மியா இருக்கனால
ஆன்லைன் எங்க ஆளுங்களையும் நாம் ஊக்கப்படுத்துகிறோம். வெளிநாட்டு நிறுவனங்கள் உள்ளே வருவதற்கு ஒரு சட்டம் இருக்குது. அதாவது வெளிநாட்டு நிறுவனங்கள் ஹோல்சேல் மொத்த வியாபாரம் செய்யணுங்கிறது தான் சட்டம் டு ஆக்ட். ஆனால் ஆன்லைன், நம்ம ஆன்லைன் மூலமாக வெளிநாட்டு சக்திகள் உள்ளே நுழைந்து ரீட்டைல் பிசினஸ் பூரா கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கைப்பற்றும் போது பார்த்தீங்கன்னா ஆஃபர் போடுவாங்க. 100 கிராம் பாதாம் பருப்பு 1 ரூபா கொடுக்க முடியுமா? 100 கிராம் முந்திரி பருப்பு 1 ரூபான்னு ஒரு ஆஃபர் போடுவாங்க. ஆஃபர் போட்டு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி எங்களை எல்லாம் சிறிய வியாபாரிகளை ஒட்டுமொத்தமாக தள்ளிவிட்டு ஒன் மன் ஷோ அவங்க தான் இருப்பாங்க. இந்த நிலைப்பாட்டுக்கு தான் அமேசான் இந்த நிறுவனம் 6600 கோடி கடந்த ஆண்டு பிசினஸ் லாஸ் என்ற பட்டியலை கொடுத்தார்கள். மாண்புமிகு மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் PS Goyal அழகாக ஒரு கேள்வி கேட்டாங்க. ஏன்பா என் நாட்டுக்கு வந்து 6600 கோடி லாஸ் ஆகணுமான்னு கேட்டார். நாங்கள் சிந்திப்பதெல்லாம் அந்த 6600 கோடி லாஸ் ஆனதில் எத்தனாயிரம் வியாபாரிகள் கடையை காலி செய்துவிட்டு வெளியே போயிருக்கிறாங்கிற பட்டியல் எங்கிட்ட தான் இருக்குது. ஆகவே அதை சட்டப்படி, எதை சட்டப்படி செய்ய வேண்டுமோ சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். அவர்களுக்கும் லாபி வைத்து இருக்கிறாங்க. கார்பரேட் கம்பெனிக்கு ஒரு லாபி. டெல்லியில் ஒரு சட்டத்தை அரசு போட்டால் 48 மணி நேரத்தில் எடுத்துடுறாங்க. ஒரு சட்டம் போட்டாங்க, மளிகை பொருளை ஆன்லைனில் செய்யக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. 48 ஹவர்ஸ் தான் எடுத்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம், அங்கே மேலே ஒரு லாபி இருக்குன்றாங்க. அந்த லாபி எங்களால் செய்ய முடியல. அதுக்காகவே தான் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் என்பதை அழுத்தமாக கேட்க இருக்கும்.
மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வரைக்கும் போகலாம், பஸ் எடுத்து போகலாங்கிற மாதிரி சட்டம் நீங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி சிறு வியாபாரிகளுக்கு நீங்க எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
வைக்கிறோம். அதில் வந்து வணிக நல வாரிய உறுப்பினராக ஏற்கனவே இருக்கிற வியாபாரிகள் இன்னும் வணிக நல வாரிய உறுப்பினர் சேர்வதற்கு ஒரு கட்டண சலுகையோடு ஒரு கால அவகாசம் கேட்க இருக்கிறோம். எங்களுக்கு குடும்ப நல விதியாக 3 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, அதை 5 லட்சமாக உயர்த்தி கேட்க இருக்கிறோம். அதே போன்று மத்திய அரசில் வணிக நல வாரியம் வந்து தொடங்கப்பட்டது, தொடங்கியது அப்படியே இருக்குது, இன்னும் தொடங்கலை. அதை சீரமைச்சு ஒரு சாமானிய வணிகர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் கட்டாயம் வேண்டும். குடும்ப நல நிதியாக 10 லட்சம் ரூபாய் மத்திய அரசு வழங்கிட வேண்டும் கேட்குறோம். ஏன்னா மத்திய அரசுலாம் பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனி வாங்குகின்ற கடனுக்கு 10,000 கோடி தள்ளுபடி, 5,000 கோடி தள்ளுபடிம்பாங்க. ஆனால் சாமானிய வியாபாரிகளுக்கு எந்த பிரச்சனையிலும் எந்த சிக்கலில் மாட்டினாலும் வெள்ளத்தில் மாட்டினாலும் சரி, இந்த சென்னையில் பாருங்கள் மெட்ரோ திட்டம் 5 வருஷம் நடக்கு, 5 வருஷம் 2 பக்கம் கடைகள்லாம் காலி செய்யப்படுகிறது. எந்த திட்டத்திலும் வியாபாரிகளுக்கு எந்த ஒரு அரசும் உதவி செய்யலைங்க. இது போன்ற நிர்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது. சிறு வணிகர்னா அந்த சாலையோர கடைகளுக்கு இல்லை, சாலையோர கடைகளுக்கு நாங்கள் தெளிவாக வச்சிருக்கிறோம். சாலையோர கடைகளுக்கு இடம் மாற்றம் செய்து பெரும் வணிகர்களுக்கு இடையூறு இல்லாமல், ஏன்னா அவங்களுக்கு ஒரு இடத்த ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்கள் சென்னையில் வலியுறுத்தி இருக்கிறோம். சில பகுதிகளை மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிக பேரமைப்பு வலியுறுத்தி. 2026 சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய அமைப்பு வாக்கு வங்கிகள் எந்த திசை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்பதை ஆட்சி மன்ற குழு கூட்டமிட்டு அங்கே மாநாட்டுக்கு பிறகு அந்த செய்தியை தெளிவாக கொடுப்போம். எல்லா அரசியல் கட்சிகளும் எங்கள் கோரிக்கைகள் தரப்படும். எங்கள் கோரிக்கைகளை எந்த அரசியல் கட்சிகள் எழுத்துப்பூர்வமாக நிறைவேற்ற என்று சொல்லுகின்றார்களோ அதை நாங்கள் அலசி ஆராய்ந்து எங்களுடைய ஓட்டு வங்கி கட்டாயமாக திசை திருப்போம் என்று தெரிவிச்சுக்கிறோம். தமிழக பட்ஜெட்டில் பல்வேறு எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்திக்க இருக்கிறோம். எங்கள் கோரிக்கைகள் எல்லாம் ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம். இன்னும் பல்வேறு கோரிக்கைகளுக்கு தர இருக்கிறோம். அது சிறப்பு தீர்மானமாக போட்டு தர இருக்கிறோம். அதனுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
இல்லை, இப்போ கள்ளிக்குடி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து போக மாட்டோன்றதை நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். ஊருக்கு தகுந்த மாதிரி ஊர் பெருசாகிட்டு இருக்குது. எங்களுக்கு தகுந்த மாதிரி சென்னை கோயம்பேடோட அதிகப்படியான ஒரு பரப்பளவை கொண்ட ஒரு 30-40 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு மார்க்கெட் கட்டி தந்தால் நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல
இல்லை, இருக்குது. அதுக்கான பணியை சொல்லியிருக்கிறோம். நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களை இன்றைக்கி காலையில் கூட சந்திச்சிருக்கிறோம், கோரிக்கை வைத்திருக்கின்றோம். கூடிய விரைவில் வந்து நிறைவேற்றி தரேன்னு சொல்லியிருக்கிறோம். நாங்கள் எது நிறைவேற்றி இருந்தாலும் இங்கே இருக்கிற காந்தி மார்க்கெட் நிச்சயமாக இங்கே காந்தி மார்க்கெட் இருக்கும். அது ஒரு புதிய மார்க்கெட்.
மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த மார்க்கெட் மாற்றுவதற்கு நிச்சயமாக வியாபாரிகள் ஒத்துக்க மாட்டாங்க. இது ஒரு மார்க்கெட், இது ஒரு பகுதி மார்க்கெட். புதியதாக வருகின்ற மார்க்கெட் அது ஒரு மார்க்கெட், அவ்வளோதான். திருச்சி வளர்ந்து வர ஊர், அதனால் அது ஒரு புதிய மார்க்கெட் தான். காந்தி மார்க்கெட் இங்கே தான் இருக்கும். எந்த வியாபாரமும் அதில் வந்து தடை இல்லாமல் தான் நடக்கும்.